இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் திருமூலர் சித்தர் பாடல் வாக்கு. அனைத்தும் நீயே நமச்சிவாயனே. சித்தன் அருள் 1785. அன்புடன் அகத்தியர் ஜனவரி 8, 2025 அன்று திருமூலர் சித்தர் உரைத்த பொதுவாக்கு. வாக்குரைத்த ஸ்தலம் பிரம்பனன், இந்தோனேஷியா. வணக்கம் அடியவர்களே, நம் குருநாதர் அகத்திய மாமுனிவர் அருளால் திருமூலர் சித்தர் உரைத்த வாக்கில் உள்ள இந்த பாடலை சுவடி ஓதும் மைந்தன் சுவடியை படிக்கும் போது பாடல் வடிவமாக படித்து அருமையான வடிவில் உங்களுக்கு வழங்குகின்றோம். கேட்டு பொருள் புரிந்து ஈரேழு உலகையும் காத்து அருளும் நமச்சிவாயர் பாதம் பணிவோம். வாருங்கள், வாக்கின் உள் செல்வோம்.
பாரெங்கும் ஒளியை வீசிக்கொண்டிருக்கும் இறைவா போற்றி போற்றியே நின்தாள் பணிந்து பின் பரப்புகின்றேன் மூலனவனே. நம சிவாய நம சிவாய நம சிவாயனே. நம சிவாய நம சிவாய நம சிவாயனே. அல்லலின்றி போகும்போது உன்னையன்றி யாருமில்லை நமச்சிவாயனே. அன்பு என்ற சொல்லுக்கு அடைக்கலமானவனே. உண்மை பொருளுக்கு விளக்கமானவனே. துயரம் துன்பம் போக்குபவனே நமச்சிவாயனே நமச்சிவாயனே. அன்பு கருணை நிறைந்தவனே நமச்சிவாயனே நமச்சிவாயனே. அன்பு தன்னில் காட்டி தன்னை அணைத்து கொள்ளும் நமச்சிவாயனே. இருளை நீக்கி ஒளியை புகுத்தும் நமச்சிவாயனே. உலகத்தை காத்தருளும் நமச்சிவாயனே. துன்பமதை போக்கி நின்று இன்பத்தை அளிக்கும் நமச்சிவாயனே. அன்பும் உள்ளம் கொண்டவனே நமச்சிவாயனே. ஊழி எங்கும் நின்ற போதிலும் நமச்சிவாயனே. இன்பம் துன்பம் யாவையும் நமச்சிவாயனே. இன்பத்தை அளிப்பவனே நமச்சிவாயனே. துன்பத்தை அளித்த பின் இன்பத்தை கூட்டிடும் நமச்சிவாயனே. 6 எங்கும் 7 எங்கும் 8 எங்கும் நவ என்பது நவென்று புரிந்த தந்தையே. புரிந்த பொழுதும் மக்களுக்கு புரியவில்லையே. உன்னை தாழ் வணங்கியும் என்று மக்களுக்கு புரியவில்லையே. நமசிவாய என்று சொல்லி உன்னை அழைக்கவே உன்னை அழைக்கவே நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயமே. நமசிவாய நமசிவாய நமசிவாயமே. பல மக்கள் உன்னை தொழுது நமச்சிவாய மந்திரத் உதுகின்றனர். ஆனாலும் புத்தி கெட்டு அறிந்து உண்மை தெரியாம் பேசுகின்றனர். அன்பை மட்டும் உன்னிடத்தில் செலுத்தினால் மட்டும் போதுமே நமசிவாயனே. வேறென்றும் தேவையில்லை என்று உணர்வதில்லையே.
மனிதனே மனிதனே அனைத்தும் வேண்டும் அனைத்தும் வேண்டும் என்று உன்னிடத்தில் வருகின்றார். நம சிவாய நம சிவாய அன்பு நிறைந்தவனே. அனைவர் வந்து உன்னை தொழுதெய்தினால் நம சிவாயம் அனைத்திலும் இருப்பவனே. வேறென்றும் இல்லை அனைத்தும் நீயே என்று மனிதர் இருந்தால் மட்டும் போதுமே. அனைத்தையும் கருணை மிகுந்து அளித்திடும் நமசிவாயனே. அன்பு கொண்டு நமசிவாயம் என்று ஓதும் அனைத்தும் கொடுத்து அருளிடுவான் நமசிவாயனே. மனதில் என்னை நினைத்தாலும் அதை தன்னை கொடுத்திடாது நமச்சிவாயனே. அன்பு மட்டும் போதும் என்று நமச்சிவாயனே. அன்பு மட்டும் போதும் உன்னை மட்டும் தொழுகையில் எந்தனுக்கு ஏதும் தேவையில்லை என்று வணங்கினால் மட்டும் போதுமே போதுமே நமச்சிவாயனே. கருணை மிகுந்தவனே நமச்சிவாயனே. மானிடர்கள் எல்லாம் உன்னை நினைத்து நினைத்து சிவாய நம சிவாய என்று தொழுது ஒன்றுமில்லாமல் நீயும் கூட காத்திடுவாய். ஏன் எதற்கு என்று மனிதன் தெரிவதில்லையே, அறிவதில்லையே, புரிவதில்லையே. நீ மட்டும் காதினால் அன்பை மட்டும் செலுத்து என்று அவர்களுக்கு உதிட அவர்கள் அவ்வத்தில் நிலையில்லாமல் அதை கேட்காமல் நிச்சயம் தன்னில் எங்கே ஓட. நம சிவாய நம சிவாய நம சிவாயமே. நம சிவாய நம சிவாய நம சிவாயமே. உலகத்தை தன் கையில் வைத்து கொண்டு விளையாடும் நம சிவாயனே. தூள்வினை பெருமுளை பெருகுடல் சிறு குடல் அனைத்தும் நீக்குபவனே. பெருங்குடல் சிறு குடல் அங்கே இருக்கும் நம சிவாயனே. அதிலிருந்து அனைத்தும் தரும் நம சிவாயனே. மனிதனை படைத்து மனிதனை ஐக்கி மனிதன் அழிப்பதில் வல்லமையானவனே. கொடுப்பதிலும் வல்லமையான கொடுப்பதிலும் வல்லமை உள்ளதானே. நம சிவாய நம சிவாய நம சிவாயமே. நம சிவாய நம சிவாய நம சிவாயமே. உண்மை பொருளே நம சிவாயமே. உண்மை பொருள் நம சிவாயமே. பாவங்களை கொடுத்து தன் புண்ணியங்களை தீர்ப்போடன்றியாக பாவம் தனையும் புண்ணியம் தனையும் சேர்த்து தன்னை பின்னு நல்லோர் வழங்கிக் கொண்டிருக்கும் நம சிவாயனே நம சிவாயனே. பாவமாயினும் புண்ணியமாயினும் இவை இரண்டும் நிச்சயம் தன்னில் மனிதனை தாக்கும் என்பது நிரூபித்து சரியானை போக்கும் காட்டி உய்ய வைத்திடும் நமசிவாயனே. உயிர்வு தன்னை மக்களுக்கு கொடுத்திடும் நமசிவாயனே. படைத்தலும் காத்தலும் அழித்தலும் நமசிவாயனே. நமசிவாய நமசிவாய நமசிவாயனே. கிரகங்களை ஆட்டி படைக்கும் நமசிவாயனே நமசிவாயனே. உலகம் எங்கும் அன்பு பெருக அன்புதனில் இருந்தால் அனைத்தும் வெல்லும் நெய் கொடுக்கும் நமசிவாயனே. திறமையே நமசிவாயனே, திறமையே நமசிவாயனே, வெற்றியே நமசிவாயனே, அன்பனே நமசிவாயனே, நண்பனே நமசிவாயனே. அகால மரணம் அடைந்திரும் தன் கருணையால் வந்து நின்று நிச்சயம் இல்லாதவர்களை தன் பாலனைக்கும் சொந்தக்காரனே. சொந்த பந்தங்கள் அனைத்திலும் விட்டொழித்தாலும் கட்டி அணைத்து கொள்பவன் அன்பு நிறைந்த நமசிவாயனே. மக்களுக்கு புரியாமல் அலைந்து திரிந்து நமசிவாயனே. புத்தி கெட்ட மனிதர்கள் தன்னை நமசிவாய நமசிவா என்று புரியாமல் அலைகின்றார்களே. புரியும்படி நிச்சயம் தன்னில் நீயும் தன்னை பல மடங்கு நிச்சயம் தன்னை பல ஆண்டுகள் நமச்சிவாயனே. நமசிவாயன் என்ற நாமத்தை சொல்லி சொல் பக்குவங்கள் பட்டு பட்டு அன்பு என்னும் உள்ளத்தில் நமசிவாயனே. உதித்த பிறகு ஒன்றும் தேவையில்லை என்று மனிதன் நின்ற பொழுது அப்பொழுதுதான் அனைத்தும் தருவாய் நமசிவாயனே. நமசிவாய நமசிவாய நமசிவாயனே, நமசிவாய நமசிவாய நமசிவாயனே. நிற்பதும் நடப்பதும் உன் செயலாலே, உயிரும் இயக்குவது உன் செயலாலே, அள்ளி கொடுப்பதில் வல்லமை படைத்த அருளாளனே, நின் மனதில் பரிசுத்தமானவனே, பிரபுவே கீர்த்தியே நமச்சிவாயனே. உண்மை பொருள் என்பது மெய் பொருள் காண்பதே நமசிவாயனே. அன்பனையும் கந்தனையும் ஒன்று சேர்த்து பின் பொறுத்த போதிலும் நமசிவாயனே. படைத்தலும் காத்தலும் அழித்தலும் இதனை ஒன்றாக யோசித்து தொழில் செய்யும் நமசிவாயனே. எவ் நிலையில் மனிதன் இருந்தாலும் மோட்சத்தை அளிக்கும் நமசிவாயனே. நமசிவாய நமசிவாய நமசிவாயனே. துன்பம் ஒன்றை போற்றி அதன் மூலம் வெற்றியை கொடுக்கும் நமசிவாயனே. இன்பம் ஒன்று கொடுத்து வாழ்க்கை ஒன்றுமில்லை என்று தீர்மானித்த பிறகும் அனுபவிக்கும் வல்லமையின் கொடுப்பதில் வல்லமையானவனே நமசிவாய நமசிவாய நமசிவாயமே. எங்கும் நிறைந்த நமசிவாயனே, எதிலும் நிறைந்த நமசிவாயனே, அகிலும் நிறைந்த நமசிவாயனே, கடலில் நிறைந்த நமசிவாயனே. சூரியனே சந்திரனே ராகுவே கேதுவே குருவே புதனே நமசிவாயனே. செவ்வாயே சனியே நமசிவாயனே, சுங்கனே நமசிவாயனே, மாந்தியே நமசிவாயனே. மனிதர்கள் ஜாதகங்கள் எப்படியென்று அறியாமல் தெரியாமல் பின் உழவுகின்ற போதிலும் நமசிவாயனே. மந்தி ஒன்று மறைமுகமாக செயல்படுகின்றது என்று தெரியாமல் போனதற்கு காரணம் உண்டு நமசிவாயனே. மாந்தியை சொருகியே மனிதன் சொல்வதெல்லாம் உண்மை என்று நிரூபித்த ஜாதகத்தில் மாந்தியை புகுத்துபவனே. வகுத்தவனே வல்லமையில் வல்லமை காரனே. வல்லமை தள்ளாமை நேர்மையை பிடித்த போதிலும் இதன் தன்மை நிச்சயித்த வாழ்க்கை தன் அமைக்க முடியவில்லையே. ஏன் இந்த மாற்றங்கள் என்றெல்லாம் மனிதனுக்கு தோன்றுகின்ற பாதையில் மனிதனை அன்பு காட்டி அணைத்து கொண்டமை அணைத்து கொண்டு அனைத்தும் தருபவனே நமசிவாயனே. ஈடு இணை இல்லாத வல்லமை கொண்டவனே அன்பு மட்டும் போதும் என்று இங்கே அமர்ந்தாய். அன்பு மட்டும் போதும் என்று இங்கே அமர்ந்தாய். ஏதும் எனக்கு தேவையில்லை அன்பு மட்டும் காட்டி என்னை தொழுவோர்க்கு ஆசிகள் வழங்கி இன்னும் பன்மடங்கு உயர்கள் கொடுக்கும் நமசிவாயனே. நமசிவாய நமசிவாய நமசிவாயனே. உன்னிலே யான் இருந்த போது அனைத்தும் நீயே காட்ட நமசிவாயனே. ஊழ்வினை அகற்றுபவனே நமசிவாயனே. இன்பமும் துன்பமும் ஆணும் பெண்ணும் அனைத்தும் நமசிவாயனே. இரவும் பகலும் நமசிவாயனே. நமசிவாய நமசிவாய நமசிவாயனே. நமசிவாய நமசிவாய நமசிவாயனே. பிரம்மவே பிரம்மாவே விஷ்ணுவே முருகனே கணபதியே சபரியே ஈசனே போற்றியே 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 போற்றியே. காஞ்சி காமாட்சி காசி விசாலாட்சி மதுரை மீனாட்சி நமசிவாயனே. நமசிவாய நமசிவாய நமசிவாயனே. பைரவனே துர்க்கையே நிச்சயம் தன்னை தலைமுடியில் சுட்டிருக்கும் நமசிவாயனே. வராகியும் அனைத்துருவையும் காக்கும் ஈசனே. அனைத்தும் நிரூபிக்கும் இறைவன் ஒன்றே நமசிவாயனே. அனைவரும் ஒன்றே நமசிவாயனே. அனைத்தும் நமசிவாயனே. அனைத்தும் நமசிவாயனே. திறமையும் சோம்பேறி தனமும் இருந்த போதிலும் அனைத்தும் இவை தன் கூட்டி நல்முறையாக்க வெற்றியை தருவதில் பின் வல்லவனே வல்லவனே. இங்கெல்லாம் உனையெல்லாம் காண ஆள் இல்லையே. நமசிவாய நமசிவாய நமசிவாயனே. ஆள் இல்லாமல் நீ இங்கு இன்று தனியாக நிற்க யாங்கள் நிச்சயம் தன் இங்கே அமர்ந்து நிச்சயம் உன்னை சுற்றி உள்ளோம். இதற்காவது வருவாய் காப்பாய் மனிதனை நமசிவாயனே. சனே நமசிவாயனே. பெருமானே நமசிவாயனே. அநாதையே நமசிவாயனே. நமசிவாய நமசிவாய நமசிவாயனே. நமசிவாய நமசிவாய நமசிவாயனே. மனிதர்கள் தவறு செய்தோரை பொறுத்தருளும் நமசிவாயனே. தந்தை போல் இருந்து காக்கும் நமசிவாயனே. தாய் போன்று தனையும் நமசிவாயனே. அனைவரும் சமமாக பார்க்கும் நமசிவாயனே. அனைத்தும் நீயே நமசிவாயனே. அனைத்தும் நீயே நமசிவாயனே.
ஓம் அகத்தீசாய நமஹ.